Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி என்னோடய வீடியோவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்களாங்க, ஒரு ரெண்டு ஏக்கர் ஒம்பது சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்லா எலுமிச்சம்பழம் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீட்டான தோட்டங்க, நல்லா செவ்வக வடிவத்தில் நல்லா சதுரமான லேண்டு. அதே மாதிரி வந்து தார் சாலை முகப்பிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. பாருங்கள், மண் பாருங்கள், அதை மணலத்தார செம்மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மணலத்தார மண்ணுங்க. நல்லா விவசாயத்துக்கு சூப்பரான மண்ணுங்க. இந்த மண்ணில் வந்து எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா சிறப்பாக வளரக்கூடிய மண் தாங்க இந்த செம்மண், மணலத்தார செம்மண் பூமி. அதேமாதிரி நல்லா செவ்வக வடிவத்தில் லேண்டு அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி தார் சாலை முகப்பிலே இருக்குங்க. எனி டைம் போக்குவரத்து உள்ள லேண்டுலேயும் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நாலு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வீடியோ வந்து பார்வையிட செய்யாத பாருங்கள். அப்போ தான் வந்து தோட்டத்தில் மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியுங்க. இந்த இதில் உழவு செஞ்சு போடுறதுல ஏற்கனவே வந்து விவசாயமெல்லாம் முடிச்சுட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த விவசாயம் பண்ணுறதுக்காக உழவு செஞ்சு போட்டிருக்காங்க. அதேமாதிரி வந்து அந்த தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட நல்லா காப்பில் உள்ள எலுமிச்சம்பழம் வந்துங்க ஒரு நூறு மரத்துக்கு மேலே உள்ளதுன்னு சொல்லி இதை சொல்லியிருக்காங்க தோட்டத்துக்காரவங்க. நல்லா எலுமிச்சம்பழம் நல்லா காப்பில் இருக்குது, நல்லா பெரிய மரமாகவே இருக்குங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வேறு கிணறுலாம் அப்புறம் காட்டு பாருங்க. இங்கே பாருங்கள், நல்லா இந்த லேண்டுக்கு வந்து போரெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, கிணறு மட்டும்தான். அதேமாதிரி வந்து பார்த்தாங்க இந்த தோட்டத்தில் பாருங்கள், தீவனத்தட்டு பாருங்கள் பயிரிட்டுருக்காங்க மாட்டுங்களுக்கு. நல்லா பாருங்கள், அவ்வளோ தெளிவாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நல்லா தண்ணி உள்ளதுனால தான் இவ்வளோ சிறப்பாக வளர்ந்துருக்கு. அதேமாதிரி எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தா நம்ம மல்லியகரை டு ஆத்துர் செல்லும் வழியிலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. தார்சாலை முகப்பிலே இருக்குது. நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு அஞ்சு தென்னை மரம் பெரிய தென்னை மரம் இருக்குங்க. ஒரு மூணு வருடம் மதிப்புள்ள ஒரு எட்டு தென்னை மரம் இருக்குங்க. அது இல்லாத வந்து ஒரு ஏ அஞ்சு தேக்கு மரங்கள் உள்ளதுங்க. பாருங்கள், இடமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி ரேட்டு அதேமாதிரி வந்து பார்த்தோமா ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்தா நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நேரில் உட்காந்து பேசாமல் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது, அதிகமாக குறைய வாய்ப்பு இல்லைங்க, கொஞ்சம் கம்மியாக பண்ண முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி வந்து இந்த தோட்டத்தில் வந்து கிணறுங்க, அதாவது நல்லா பெரிய கிணறாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா கிணறு வந்து ஒரு கிணறு தாங்க. அந்த ஒரு கிணத்துலேயே பார்த்தோமா வந்துங்க, அதாவது சென்டரில் வந்து தடுப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது பெரிய கிணறை விட்டிங்க நடுமத்தியில் ஒரு கேப்பு மாதிரி விட்டுங்க. அதாவது கிழக்கு சைடு ஒருத்தருக்கும் மேற்கு சைடு உள்ளதும் ஒருத்தருக்கு. இப்போ ஒரு நிமிஷம் சொல்கிறேன் பாருங்கள், சாரி பாருங்கள். இப்போ இந்த தார் சாலை காட்டிக்கலைங்களா, இதுதான் பாருங்கள். இந்த ரோட்டில் தாங்க இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. அப்படி வந்து தார் சாலையிலேருந்து அப்படி காட்டுக்குள்ளே அந்த கன்று பாருங்கள், இந்த மாடு கட்டியிருக்காங்க இல்லைங்களா, இந்த லேண்டு பூரா விற்பனைக்கு உள்ளது தாங்க. இதில் வந்து அப்படியே ரைட் சைடில் வந்து பூராமே விற்பனைக்கு உள்ள லேண்டுங்க. அப்புறம் இந்த உழவு செஞ்சு போட்டது, அந்த மாதிரி தீவனத்தட்டு, அந்த எலுமிச்சை மரம் எல்லாமே தார் சாலையிலே அமைஞ்சிருக்குங்க. தேக்கு மரம் எல்லாம் சொன்னோம் இல்லைங்களா, தேக்கு மரம் இதெல்லாம் பாருங்கள். இந்த மூணு வருஷம் மதிப்புள்ள தென்னங்கன்றுகள் இது எல்லாமே இந்த விற்பனைக்கு உள்ளதுங்க. வேறு ரோடு ஒரு ப்ராப்ளம் இல்லை, நீட்டான ரோடுங்க.
அந்த கெ இப்போ இப்போ அந்த கிணறு சொன்னேன் இல்லைங்களா, அதாவது கிணறு வந்து நல்ல பெரிய கிணறுங்க. அதேமாதிரி கிணத்துல வந்து ரெண்டு சர்வீஸ் வாங்கியிருக்கிறாங்க. அது அண்ணன் தம்பி பாருங்க, பக்கத்து தோட்டத்துக்காரவங்களுக்கு ஒரு சர்வீஸு, இந்த தோட்டத்துக்காரவங்களுக்கு ஒரு சர்வீஸு. இங்கே பாருங்கள், இந்த கிணறு பாருங்கள், இதுதான் பாருங்கள். இந்த கிணறு வந்துங்க இப்போ விற்பனைக்குள்ள கிணறுங்க. அதான் ஒரே கிணறுங்க. ஒரே கிணத்துல வந்து நல்லா பெரிய கிணறாக வெட்டிங்க. அதாவது நடுமத்தியில் வந்து ஒரு தடுப்பு மாதிரி விட்டுருக்காங்க. விட்டுட்டு அப்பயே வெட்டும் போது அந்த மாதிரி வெட்டியிருக்கிறாங்க. கிழக்கு சைடு உள்ள கிணறு ஒரு பக்கம், மேற்கு சைடில் உள்ள ஒரு கிணறு ஒரு பக்கம் வெட்டியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு சர்வீஸ் வாங்கிட்டாங்க, ஆளுக்கு ஒரு சர்வீஸுங்க. பாரு, அந்த பாக்ஸெல்லாம் வந்து விற்பனைக்கு உள்ளதுங்க. அந்த மாதிரி நல்லா இடமெல்லாம் நல்லா தெளிவாக இருக்கும் பாருங்கள். இந்த இடமெல்லாம் பாருங்கள், சூப்பரான லேண்டுங்க. அதான் லேண்டு பிடிக்கும், லேண்டு பிடிக்கலன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. நல்ல ஒரு லேண்டு. நேரில் வந்து கண்டிப்பாக சைட்டு சைட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நேரில் உட்காந்து பேசி டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குங்க. நம்ம பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி நம்ம முடிச்சுக்கலாங்க. நல்ல ஒரு லேண்டுங்க. Okay, thank friends.